யாழ்ப்பாணம் நாரந்தனை வடக்கை பிறப்பிடமாகவும் வேலணை சரவணை கிழக்கு கந்தர்மடம் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஆறுமுகம் கனகரத்தினம் அவர்கள் 9/4/2025 புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற ஆறுமுகம் சிவகாமி பிள்ளை தம்பதிகளின் கனிஷ்ட புதல்வரும், காலம் சென்ற சங்கரப்பிள்ளை தையல் முத்து தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற தவமணி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான கார்த்திகேசு, பார்வதி பிள்ளை மாணிக்கம், கமலாம்பிகை ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்றவர்களான சிவஞானம், வாடாமலர், தங்கராஜா மற்றும் சற்குணம், சாந்தலிங்கம், பரம்சோதி, அருந்ததி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ஜெகதீஸ்வரி, மிளலகீஸ்வரி, யோகேஸ்வரி, தட்சணேஸ்வரி, ஞானமூர்த்தி, தமனேஸ்வரி, பாலமூர்த்தி, தேவமூர்த்தி, ராமமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி, வனிதா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், தனபாலசிங்கம், அன்னலிங்கம், காலம் சென்ற சிவராஜா, ஜெயபாலன், விநாயகமூர்த்தி, சிவனேந்திரன், சீதா, பிரமீளா, மோகனா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், தர்ஷன், காலம் சென்ற நிரோஷன், நிரஞ்சன், லட்சணா, தன்யா, ரொசான், டசிஜா, டெபிஜா, மயூரன், மயூரி, தமிழினி, தனுஷ்கரன், சுவீதா, சுவேதன், அச்சுதன், பிரவீன், தசிகா, லக்ஷனா, பபிதா, லுஷான், ஜிலுக்ஷனா, தினேஷ், லாவண்யா, சஞ்சீவன், இஷா, ரிஷிகா ஆகியோரது பாசமிகு பேரனும், ரஷானா, யூனேஸ், டினுஸ்கா, யோசித், ஹஸ்வின், சிவலட்சுமி, சிவபூமி, சிவவேலன், சன்விகா, மஜெஸ்கா லட்சுமி ஆகியோரது அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் விநாயகமூர்த்தி குமார், சுவிட்சர்லாந்து. அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.